JA & JO அகாடமியில் முதல் முறையாக குத்துச்சண்டை பயிற்சி வகுப்புகள் இன்று முதல் துவங்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் அருண்குமார் மலையப்பன், முனைவர் முதல்வர் சவிதா செயல்முறை மருத்துவக் கல்லூரி மற்றும் திரு வீரபத்திரன் ஸ்ரீபெரும்புத்தூர் தடகள சங்கத்தின் செயலாளர் மற்றும் தலைமை பயிற்சியாளர் கலந்து கொண்டு குத்துச்சண்டை பயிற்சியை தொடங்கி வைத்தார்கள். தேசிய குத்துச்சண்டை வீரர் மற்றும் நேதாஜி சுபாஷ் சந்திர தேசிய விளையாட்டு நிறுவனத்தின் சான்றிதழ் பெற்ற பயிற்சியாளருமான திரு அருண் அவர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நந்தம்பாக்கத்தில் அமைந்துள்ள ஜெ & ஜோ அகாடமி கடந்த 6 ஆண்டுகளாக கராத்தே, சிலம்பம் போன்ற தற்காப்பு கலை பயிற்சி வகுப்புகளையும் மாணவர்கள் தங்கள் தனித்திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள இசை பயிற்சி, குரல் வள பயிற்சி, ஓவியம், சதுரங்கம், நடனம் போன்ற வகுப்புகளும் இங்கு நடைபெற்று வந்து கொண்டு இருக்கிறது. இங்கு பயிலும் மாணவர்கள் மாவட்ட மற்றும் மாநில அளவில் நடைபெற்ற பல போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை வென்று வருகிறார்கள். பெண்களை தொழில் முனைவோராக மாற்றக்கூடிய ஆரி work, tailoring, beautician, makeup போன்ற தொழில் முறை பயிற்சி வகுப்புகளையும் இந்த பகுதியில் உள்ள பெண்களுக்கு வழங்கி வருகின்றனர். 6 வருடங்களுக்கு முன்பாக குன்றத்தூர் நந்தம்பாக்கத்தில் திருமதி புஷ்பா ஹெலனால் சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்ட ஜெ & ஜோ அகாடமி இன்று ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் பெண்களுக்கு விளையாட்டு, கல்வி மற்றும் தொழில்முறை சார்ந்த பயிற்சிகளை வழங்கி வருகிறது. இந்த பகுதியில் உள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச கண் மருத்துவ முகாம் மற்றும் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் இலவச மருத்துவ முகாம் போன்ற பல மருத்துவ முகாம்களை ஜெ & ஜோ அகாடமி நடத்தி வருகிறது. நிகழ்ச்சியின் இறுதியில் திருமதி புஷ்பா ஹெலன் நிறுவனர் ஜெ & ஜோ அகாடமி விழாவில் பங்கேற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
ஒரு நிமிஷம்.
பேர் புஷ்பா ஹெலன். JA & JO academy Nandambakkam Kundrathur பகுதியில் வந்து நாங்கள் இதை நடத்திட்டு வரோம். இங்கே சிலம்பம், கராத்தா எல்லா கிளாஸும் நாங்கள் நடத்திட்டு வரோம். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பாக்ஸிங் இனாக்ரேஷன் பண்ணியிருக்கோம். Mister Arun coach, national player, அவர் தான் வந்து இப்போது நம்மளுடைய JA & JO அகாடமியில் வந்து பாக்ஸிங் கோச் எடுக்கிறத ட்ரெயின் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து பாக்ஸிங் கற்றுக்கணுன்னா உங்களுடைய பேரை என்ரோல் பண்ணிக்கோங்க. Thank you.